மாற்றுக் கட்சியிலிருந்து மாவட்ட தலைவராக பொறுப்பேற்று திரு தயாசங்கர் அவர்கள் அவர் மட்டுமில்லாமல் அவருக்கு துணை நிற்கக்கூடிய பல்வேறு நிர்வாகிகள், அதேபோல் ஆயிரக்கணக்கான தோழர்கள், தோழியர்கள் இன்றைக்கு விலகி நம்முடைய தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இணைந்திருக்கிறார்கள். அதேபோல் அதிமுகவை சார்ந்த இளங்காமணி அவர்கள் தலைமையில் ஐந்த ஒரு பத்து பேர் இன்றைக்கு அந்த கட்சியிலிருந்து விலகி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் என்னுடைய சார்பிலே மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களை எல்லாம் ஆளாக்கிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சார்பிலும் வருக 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 என நான் அத்தனை பேரையும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு நன்றி உரையாற்றிய நம்முடைய தயாசங்கர் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி வந்ததற்காக நன்றி என்று சொன்னார். இதை விட எங்களுக்கு வேறு வேலை எதுவும் கிடையாது, இதுதான் எங்களுக்கு வேலை. காரணம், கழகத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில், மேலும் புகழ் சேர்க்கக்கூடிய வகையில் நீங்கள் எல்லாம் வந்து சேர்ந்திருப்பதில் எங்களுக்கு பெருமை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களுக்காக பணியாற்றக்கூடிய கட்சி. நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய தலைவர் அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கிய நேரத்தில் சொன்னார், ஆட்சிக்கு வருவதற்காக மட்டுமல்ல, பதவியில் வந்து அமர்ந்திட வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களுக்காக இந்த கழகம் பணியாற்றும், ஏழை எளிய மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, தொழிலாளர் தோழர்களுக்காக, பாட்டாளி பெருமக்களுக்காக, விவசாய பெருங்குடி மக்களுக்காக, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்காக இந்த கழகம் பாடுபடும் என்ற அறைகூவல் விடுத்து இந்த இயக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆக அப்படிப்பட்ட கழகத்தில் வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிறீர்கள்.
இந்த கழகம் தொடங்கிய நேரத்தில் நாங்கள் தான் அடுத்த ஆட்சி என்று சொல்லிவிட்டு நாங்கள் கட்சி தொடங்கலை. ஆனால் அன்றைக்கி சில பேர் கட்சி தொடங்குற போதே நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், அடுத்து நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு தொடங்கக்கூடியவெல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் எடுபடாது மக்களிடத்தில். மக்களுக்கு நல்லா தெரியும் யார் மக்களுக்கு பணியாற்றுவார்கள், யார் மக்களுக்கு தொண்டாற்றுவார்கள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுக தொடங்கிய போது முத முதல்ல தேர்தலில் நிற்கலாமா வேண்டாமா என்பதற்கு கூட கட்சி தொடரத்தை தேர்தலை வச்சு ஓட்டு பெட்டி வச்சு ஒரு வாக்கு சீட்டை கொடுத்து துண்டு சீட்டை கொடுத்து அதில் போட்டியிடலாமா வேண்டாமா என்று எழுதி ஐம்பத்தேழில் போட்டியிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் முத முதல்ல போட்டியிட்டோம். பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டில் ஐம்பது பேர் வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகு அறுபத்தேழில் அறு அறுபத்து ஐம்பத்தேழில் பதினஞ்சு பேர், அறுபத்தி ரெண்டு ஐம்பது பேர். அதற்கு பிறகு அறுபத்து அறுபத்தேழில் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம். ஆக இப்படி படிப்படியாக தான் நாம் வளர்ந்து இன்றைக்கு வந்து ஏழாவது முறையாக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகக்கூடிய நிலையில் ஆறு முறை ஆட்சிக்கு வந்து ஏழாவது முறையாக இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற இருக்கிறோம். ஆக ஏழாவது முறையாக ஆட்சிக்கு வருவதற்கு மக்கள் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த முடிவுக்கு இன்றைக்கு கட்டுப்பட்டு நம்முடைய தோழர்களும் தொண்டர்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு நமது தயாசங்கர் தலைமையில் வந்திருக்கக்கூடிய நீங்களும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். இளங்காமணி தலைமையில் வந்திருக்கக்கூடிய தோழர்களும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று அவர்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் வருக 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 என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.